அரசு போட்டித் தேர்வுக்கான தனியார் பயிற்சி மையங்கள் தவறான விளம்பரங்களை தந்து மாணவர்களை ஏமாத்த கூடாது. இதை மீறினா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான மாணவர்கள் நீட், ஜேஇஇ நுழைவுத் தேர்வு மற்றும் அரசு வேலைவாய்ப்புக்கான போட்டித் தேர்வுகளுக்கு தனியார் பயிற்சி மையங்களை தேடி போறாங்க. இந்த மையங்கள் தவறான மிகைப்படுத்தப்பட்ட விளம்பரங்களை வெளியிடுவதாகவும் நியாயமற்ற தொழில் நடைமுறைகளில் ஈடுபடுவதாகவும் மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்திற்கு புகார்கள் போயிருக்கு. இதுவரைக்கும் இருபத்தி நான்கு பயிற்சி மையங்களுக்கு மொத்தம் எழுபத்தி ஏழு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. நாற்பத்தி ஒன்பது பயிற்சி மையங்களுக்கு விலக்க நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கு. இது தொடர்பா மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தனியார் பயிற்சி மையங்கள் நூறு சதவீத தேர்ச்சி அல்லது வேலை உறுதி அப்படின்னு தவறான வாக்குறுதிகளை அளிக்கும் விளம்பரங்களை வெளியிடுவது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட விளம்பரங்கள் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதை மீறுவதாகவும் இருந்திருக்கு. பயிற்சி மையங்கள் தங்கள் விளம்பரங்கள்ல துல்லியமான மற்றும் தெளிவான தகவல்களை மட்டுமே வழங்க வேண்டும் அப்படின்னும், இதை மீறும் பயிற்சி மையங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.